வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹக்கு மிர் ரப்பிக ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன். வலிகுல்லி விஜஹத்துன் ஹுவ முவல்லிஹா ஃபஸ்தபீகுல் ஹைராத். ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். வமின் ஹைஸு ஹரஜத ஃபவல்லி வஜ்ஹக சதரல் மஸ்ஜிதில் ஹராம். வ இன்னஹு லல்ஹக்கு மின் ரப்பிக் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். வமின் ஹைஸு ஹரஜத ஃபவல்லி வஜ்ஹக சத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். வஹைஸு மா குன்தும் ஃபவல்லு வுஜூஹக்கும் சத்ரஹு லிஅல்லா யகூன லின்னாஸி அலைக்கும் ஹுஜ்ஜ இல்லல்லதீன ஸலமூ மின்ஹும் ஃபலா தக்ஷௌஹும் வஅக்ஷௌனி வலிஉத்திம்ம நிஅமதி அலைக்கும் வலஅல்லக்கும் தஹ்ததூன். கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கிக்கும் வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குர்லி வலா தக்ஃபுரூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉ வலாகின் லா தஷ்உரூன். வலதப்லுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபத்துன் காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஸதக்கல்லாஹுல் அலீம். இதோட தமிழ் மீனிங், நபியே, கிப்லாவை பற்றி உமது இறைவனிடமிருந்து வந்த இதுதான் உண்மையான கட்டளையாகும். ஆதலால் நீர் சந்தேகிப்பவர்களில் ஒருவராக ஒரு சிறிதும் ஆகிவிட வேண்டாம். நம்பிக்கையாளர்களே, ஒவ்வொரு கூட்டத்தவருக்கும் ஒரு திசையுண்டு. அவர்கள் அதன் பக்கம் முன்னோக்குவார்கள். திசை மட்டும் நோக்கமல்ல, நன்மையானவற்றை செய்வதில் நீங்கள் ஒருவரை ஒருவர் முந்தி செல்லுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீது பேராற்றலுடையவன் ஆவான். இன்ஷா. ஆகவே நபியே, நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் தொழும் பொழுது மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உமது முகத்தை திருப்புவீராக. நிச்சயமாக இதுதான் உமது இறைவனிடம் உண்மையான கட்டளையாகும். ஆகவே இதை பற்றி வீண் தர்க்கம் செய்பவர்களே, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பாராமுகமில்லை. நபியே, நீர் எங்கு சென்றாலும் தொழும் பொழுது மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உமது முகத்தை திருப்புவீராக. நம்பிக்கையாளர்களே, அவர்களில் வரம்பு மீறியவர்களைத் தவிர மற்ற மனிதர்கள் உங்களுடன் வீண் விவாதம் செய்ய எந்த ஆதாரமும் இருக்கக்கூடாது என்பதற்காக நீங்களும் எங்கிருந்த போதிலும் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உங்கள் முகத்தை திருப்புங்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். எனவே எனக்கே நீங்கள் பயப்படுங்கள். கிப்லாவை பற்றி இக்கட்டளையின் மூலம் என் அருள்கொடையை நான் உங்கள் மீது முழுமையாக்கி வைப்பேன். அதனால் நிச்சயமாக நீங்கள் நேரான வழியை அடைவீர்கள். மாஷா. அவ்வாறே உங்களுக்கு நம் வசனங்களை ஓதி காண்பித்து உங்களை பரிசுத்தமாக்கி வைக்கவும் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பித்து நீங்கள் அறியாதவற்றையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தூதரை உங்களிடமிருந்து நாம் அனுப்பி வைத்தோம். ஆகவே நீங்கள் என்னை நினைத்து கொண்டே இருங்கள், நானும் உங்களை நினைத்து அருள் புரிந்து வருவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தி வாருங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடைவதற்காக பொறுமையை கொண்டு தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து எதிரிகளால் வெட்டப்பட்டவர்களை இறந்தவர்களை என கூறாதீர்கள். மாறாக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். ஆதலால் அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நம்பிக்கையாளர்களே, பயம், பசி, மேலும் பொருள்கள், உயிர்கள், கனி வர்க்கங்கள் ஆகியவற்றில் நஷ்டத்தை கொண்டு நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். நபியே, அச்சோதனைகளால் ஏற்படும் கஷ்டங்களை சகித்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. இன்ஷா அல்லாஹ். சோதனைக்குள்ளாகும் அவர்கள் தங்களுக்கும் எத்தனை துன்பம் ஏற்பட்ட போதிலும் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காகவே இருக்கிறோம், நிச்சயமாக நாம் அவனிடமே மீளுவோம் என்று கூறுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.